அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொருளாதாரத்திலேருந்து முக்கியமான ஒரு 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது TNPSC group 2, group 4, TET exam, அப்புறம் போலீஸ், forest ஆஃபீஸர், இதே போல் எல்லா எக்ஸாமுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள், பொருளாதாரத்தின் தந்தை யார்? ஒரு முக்கியமான வினா இது. பொருளாதாரத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடையை பாருங்கள். Option A Adam Smith. பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். இரண்டாவது வினா, நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடையை பாருங்கள். Option B JM Keynes. நவீன பொருளாதாரத்தின் தந்தை JM Keynes. மூன்றாவது வினா, நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் யார்? நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option C Adam Smith. நாடுகளின் செல்வம் ஆடம் ஸ்மித். அடுத்த வினா, மானட்டா என்பது எந்த மொழிச்சொல்? மானட்டா என்பது எந்த மொழிச்சொல்? இது ஒரு முக்கியமான வினா. மானட்டா என்பது எந்த மொழிச்சொல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ லத்தீன். மானட்டா என்பது லத்தீன் மொழிச்சொல். ஐந்தாவது வினா, பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? பணம் மட்டுமே பணத்தின் தேவை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி பேராசிரியர் வாக்கர். அடுத்த வினா, நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுபவர் யார்? நவீன இந்தியாவின் சிற்பி என கருதப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option A Jawaharlal Nehru. நவீன இந்தியாவின் சிற்பி ஜவஹர்லால் நேரு. ஏழாவது வினா, தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் எது? தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் எது? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option C Kumarapalayam. தரை விரிப்புகளுக்கு புகழ்பெற்ற இடம் குமாரபாளையம். எட்டாவது வினா, தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் முதன்மையாக திகழ்வது எந்த இடம்? தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் முதன்மையாக திகழ்வது எந்த இடம்? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option D Vellore. தோல் பொருட்கள் ஏற்றுமதியின் முதன்மையாக திகழ்வது வேலூர். ஒன்பதாவது வினா, இந்தியாவின் நுழைவாயில் எனப்படுவது எது? இந்தியாவின் நுழைவாயில் எனப்படுவது எது? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option A Mumbai. இந்தியாவின் நுழைவாயில் மும்பை. பத்தாவது வினா, ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது என்று? ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது என்று? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடையை பாருங்கள். Option B April 5, 2016. Stand up India திட்டம் ஏப்ரல் 5, 2016. 11வது வினா, சுத்தமான பணம் செயல்பாடு நடைமுறைக்கு வந்த நாள். சுத்தமான பணம் செயல்பாடு நடைமுறைக்கு வந்த நாள் எது? இதற்கான விடையை பாருங்கள். Option A 31/1/2017. 12வது வினா, இந்தியாவில் வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. இந்தியாவில் வருமான வரி யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? இதற்கான சரியான விடை option D Sir James Wilson. இந்தியாவில் வருமான வரி சர் ஜேம்ஸ் வில்சனால் அறிமுகப்படுத்தப்பட்டது. 13வது வினா, முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அறிமுகப்படுத்திய நாடு எது? முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அறிமுகப்படுத்திய நாடு எது? இதற்கான சரியான விடை பாருங்க. Option B France. 14வது வினா, உலகமயமாக்கல் என்ற பதம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? உலகமயமாக்கல் என்ற பதம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க. Option D Theodore Levitt. உலகமயமாக்கல் என்ற பதம் தியோடர் லெவிட்டால் கண்டுபிடிக்கப்பட்டது. 15வது வினா, உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எது? உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தமிழ்நாடு. உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு. 16வது வினா, ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் யார்? ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option A Simon Kuznets. ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் சைமன் குஸ்னட். 17வது வினா, பாரதீப் துறைமுகம் உள்ள மாநிலம் எது? பாரதீப் துறைமுகம் உள்ள மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஒடிசா. பாரதீப் துறைமுகம் உள்ள மாநிலம் ஒடிசா. 18வது வினா, கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? இதற்கான சரியான விடை பாருங்க. Option D Cochin. கப்பல் கட்டும் தொழிற்சாலை கொச்சினில் அமைந்துள்ளது. அடுத்த வினா, நுகர்வோர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? நுகர்வோர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் ஏ மார்ச் 15. நுகர்வோர் தினம் மார்ச் 15. 20வது வினா, இந்திய பணச்சந்தையின் பாதுகாவலன் யார்? இந்திய பணச்சந்தையின் பாதுகாவலன் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரிசர்வ் வங்கி. இந்திய பணச்சந்தையின் பாதுகாவலன் ரிசர்வ் வங்கி. 21வது வினா, இது ஒரு முக்கியமான வினா, நல்லா பாருங்க. மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மால்தஸ். மக்கள் தொகை கோட்பாடு பற்றி கூறியவர் மால்தஸ். 22வது வினா, பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. Option C Irving Fisher. பண அளவு கோட்பாடு பற்றி கூறியவர் இர்விங் பிஷர். 23வது வினா, ஐந்தாண்டு திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? ஐந்தாண்டு திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சோவியத் ரஷ்யா. ஐந்தாண்டு திட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்திய நாடு சோவியத் ரஷ்யா. 24வது வினா, இந்தியாவின் பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? இந்தியாவின் பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உதயகுமார். இந்தியாவின் பணத்தின் குறியீட்டை உருவாக்கியவர் உதயகுமார். கடைசி வினா, இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு டேஸ் ஆகும். இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு டேஸ் ஆகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வளர்ந்து வரும் பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு வளர்ந்து வரும் பொருளாதாரம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்திலேருந்து முக்கியமான ஒரு 25 வினாக்கள் பார்த்தோம். இதை நீங்கள் டெஸ்ட் போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.